கோவையில் மாட்டுக்கறி உணவு விற்பனை செய்த சிறு கடை வியாபாரிக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக பிரமுகர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. கோவையில் மாட்டுக்கறி மூலம் சமைத்த உணவுகளை விற்பனை செய்து சிறிய அளவில் வியாபாரம் நடத்தி வருபவர் அபிதா. இவர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகாரில் தனக்கு பாஜக பிரமுகர் ஒருவர் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் பீஃப் உணவு கடை நடத்தக்கூடாது என இடையூறு செய்வதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் கோவை உடையாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் சுப்பிரமணி மீது துடியலூர் போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
பீஃப் என்ன அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா? நாங்கள் யாரும் கட்டாயப்படுத்தல, கூப்பிடல இல்லை. விருப்பப்பட்டவங்க தானே வந்து சாப்பிட வர்றாங்க, கொடுக்குறோம் நாங்கள். விருப்பம் வர்றவங்க வந்து சிக்கனா பிரியாணியா என்னன்னு கேட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் ஏன் வந்து இது பண்ணுறீங்கன்னு சொன்னப்போ தகாத முறையாக ஃபஸ்ட்டு பேசினாருங்க. நான் அப்போ வீடியோலாம் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. ஏற்கனவே மிரட்டினப்பவும் ரொம்ப சங்கடப்பட்டேன். ரெண்டாவது தடவை வந்து மிரட்டும் போது ரொம்ப மன உளைச்சல் ஆனேன். அந்த அன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா வேஸ்ட் ஆச்சுங்க. சாப்பாடு எல்லாம் ஃபுட்டே வேஸ்ட் ஆயிடுச்சு. வர கஸ்டமர் எல்லாம் வந்து திரும்பி போயிட்டாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டேங்க நான். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, கடை எடுக்கலைனாக்கா இது பெரிய கலவரம் ஆயிரும், இது ஜாதி பிரச்சனை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு போனாங்க.